கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமா. இன்றைய நாளின் இறைவார்த்தை நம்மை நோக்கி ஒரு கேள்வியை எழுப்புகிறது. நீங்கள் அறிவாளிகளா, அறிவீலிகளா? அறிவீலிகள் மண் மீது வீட்டை கட்டியவர்களுக்கு ஒப்பானவர்கள். அறிவாளிகள் பாறையின் மீது வீட்டை கட்டியவர்களுக்கு ஒப்பானவர்கள். நாம் எல்லோரும் ஞானம் நிறைந்தவர்கள், அறிவாளிகள், கடவுளுடைய பிள்ளைகள் என்று நாம் பெருமைப்பட கூறுவோம் என்றால், நம்முடைய அடித்தளத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது உறுதியாய் நாம் கட்டி எழுப்புவோம். நம் பாறையாகிய இயேசு கிறிஸ்துவே நம் வாழ்க்கையின் அடித்தளம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்வோம். அப்படி உணர்ந்து கொண்டால் எந்த புயலோ, எந்த காற்றோ, வெள்ளமோ நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. எந்த துன்பமோ, துயரமோ, நோய் நொடிகளோ, ஆபத்துகளோ, தீங்குகளோ நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. ஏனென்றால் நாம் கடவுளின் அரவணைப்பில், அவருடைய பாதுகாப்பில் இருக்கிறோம். ஆமென்.